அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கான ஒரு சிறப்பான ஒரு தகவல்கள். மிதுன ராசி 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் உங்களுடைய திருமண வாழ்க்கையாகட்டும் அல்லது குடும்ப வாழ்க்கையாகட்டும் கேள்விக்குறியே. உங்களுடைய 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இதுதான் வாழ்க்கை, இதுதான் கர்ம வினை, நம்முடைய பூர்வ ஜென்ம கர்மா இவ்வளவுதான் என்ற எண்ணம் ஏற்படும். சித்தன் போக்கு பெரும்போக்கு என்ற எண்ணத்திற்கு ஏற்ப இவருடைய வாழ்க்கை இருக்கும். எப்பொழுதுமே சித்தர்களுடைய வழிபாடு, தெய்வத்துடைய வழிபாடு எல்லாம் இருந்தாலும் காதல் ஒரு பக்கம் இவங்களுக்கு வந்துடும். 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஏதாவது ஒரு நமக்கு ஒரு வழி பிறக்காதா அப்படிங்கிறது ஒரு எண்ணம் இருக்கும். பெரும்பாலும் இந்த திருவாதிரை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க பெரும்பாலும் தெய்வ பலத்தோடும் ஆன்மீக பலத்தோடும் நிச்சயம் இவர்களுக்கு இருக்கும். திருமண வாழ்க்கை ஆண்மை குறைபாடு நிச்சயம் இருக்கும். அது என்ன காதல் வருகிறது அப்புறம் ஆண்மை குறைபாடு இருக்காதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்குலாம் இருக்கும். காதல் வரும், ஆனால் எதுவுமே ஆண்டவன் உங்களுக்கு அனுபவிக்க கொடுக்க மாட்டார். அப்படியே உங்களுக்கு அந்த சூழ்நிலைகள் உருவானாலும் அதற்கு பிறகு சரியான நிம்மதியான ஒரு நிமிடத்தை கூட உங்களால் சந்தோஷமாக நீங்கள் வாழ முடியாது. இரண்டாவது, திருவாதிரை 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய வாக்கு என்பது ஒரு தெய்வ வாக்காக இருக்கும். சித்தர்களுடைய வழிபாடும் சித்தர்களுடைய அனுகூலமும் உங்களுக்கு இருக்கும். திருமண வாழ்க்கை மறைமுகமான பெண்கள் தொடர்பு, ஆண்கள் தொடர்பு நிச்சயம் இருக்கும். உங்களுக்கு இரண்டதார அமைப்பு கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். உங்களுடைய குடும்பத்திலோ அல்லது உங்களுடைய முன்னோர்களுடைய, அதாவது உங்களுடைய மூதாதையர்கள் யாராவது ஒரு கோயில் திருப்பணிகளோ அல்லது உங்களுடைய ஏதாவது ஒரு கோயில் சார்ந்த பணிகளோ கண்டிப்பாக நீங்களும் செய்வீங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய முன்னோர்கள் யாராவது அதை செஞ்சுருப்பாங்க. திருவாதிரை 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண வாழ்க்கை என்பது ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். உங்களுடைய கணவன்மார் கண்டிப்பாக, உங்களுடைய பார்ட்னர் கண்டிப்பாக கடவுளுடைய அனுகிரகத்தால் நல்லா இருப்பாங்க. உடல் பருமனோடு இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் திருவாதிரை 3ஆம் பாதத்தில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா திருமணத்திற்கு ஒரு சின்ன பரிகாரம் என்ன, விடோ போன்ற ஒரு அமைப்புக்கு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை கொடுங்க. நிச்சயம் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். பொருளாதாரத்துலேயும் மேன்மை அடைவீங்க. திருவாதிரை 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் இவ்வளோதான் வாழ்க்கை என்பதை விட ஒரு சகிப்புத்தன்மை, அதிக நினைவாற்றல், நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் பேசினா கூட அந்த விஷயத்தில் பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவே உங்களுக்கு அமையும். தற்சமயம் உங்களுடைய உடல்நிலையை மட்டும் ரொம்ப கவனமாக பார்த்துக்குங்க. திருவாதிரை 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கான ஆண்மை பலம், உங்களுக்கான குடும்ப வாழ்க்கை என்பது நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி உங்களுக்கு நடக்க வாய்ப்பு இல்லை. ஒரு வாழ்க்கையில் ஒரு சகிப்புத்தன்மை கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கும் உங்களுடைய தாயாருக்குமே தாயாருடைய வாழ்க்கையிலும் நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும். தாயாருடைய விஷயங்களில் நான் மூன்றாம் பாகத்தில் உங்களுக்கு அந்த தாயாருடைய விஷயங்களை நான் கொடுக்குறேன். உங்களுடைய வீடுகள், அரசாங்க உத்தியோகம் சம்மந்தமானது எல்லாமே உங்களுக்கு ஆண்டவன் கொடுத்துருக்காரு. இருந்தாலும் இதை சிறப்பாக நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிங்க. திருவாதிரை நாலாம் பாதத்தில் பிறந்தவர்கள் எப்பொழுதுமே உங்களுக்கு கடவுள் நினச்சாதான் தூக்கமே வரும். கடவுள் நினைக்கலாம் உங்களுக்கு தூக்கமே வராது. அந்தளவுக்கு நீங்கள் தெய்வ பக்தியோடு கொஞ்சம் மேற்கொண்டுக்குங்க. தனக்கு எல்லாமே ஒரு சுகமான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிற எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அமைஞ்சிருக்காது. நீங்கள் நினச்சது ஒரு வாழ்க்கை, நடந்தது ஒரு வாழ்க்கையாக இருக்கும். அதை வச்சும் நீங்கள் சந்தோஷமாக நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நிச்சயமாக இந்த திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கு ஆண் வாரிசுகள் நிச்சயம் இருக்கும் என்பதை சொல்லிக்கொள்கின்றேன். இந்த ஏன் திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கு ஆண் வாரிசு வந்து ஆண்டவன் கொடுத்துருக்கிறாருன்னு பாகம் இரண்டாம் பாகத்தில் உங்களுக்கு கொடுக்குறேன். திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஆண் வாரிசு நிச்சயம். நன்றி, வணக்கம்.